இந்த ஜோதிடர்கள்லாம் குலதெய்வம் சாபம் சொல்கிறாங்களேம்மா, அது என்னம்மா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா? அது சாபம் கிடையாது. இப்போ ஒரு நாளும் நம்ம குலதெய்வத்தை கும்பிடல அப்படின்னா குலதெய்வம் காத்து கிடக்குமா? நம்ம குழந்தைங்க என்னைக்கு கூப்பிடுவாங்க, நம்ம குழந்தைங்க என்னைக்கு கூப்பிடுவாங்க, ஏம்மா நம்ம குலத்தை காப்பாற்றணுன்ற தெய்வம் நேராக வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், நிறைய குடும்பத்தில் வந்து பாருங்கள், ஒரு குடும்பத்துக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னா குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. குலதெய்வத்தால் வர முடியாது. நீ உருகி வழிபாடு பண்ணால் மட்டும்தான் அதால் வர முடியும். அப்போ நீ உருகி வழிபாடு பண்ணலன்னா அது எப்படி வரும்? தூரம் வந்து கஷ்டப்படும். ஐயோ நம்ம குழந்தைங்கள நம்மளால் வந்து பார்த்தியானா நல்லது செய்ய முடியலையே, குழந்தைங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. ஆக அந்த மாதிரி கட்டின குடும்பம் எத்தனையோ நாங்கள் பார்த்துருக்கோம். அது வந்து கட்டுண்டு கிடப்பாங்க. பொதுவாக தெய்வங்கள் அத்துணை பேரும் கட்டுண்டு கிடப்பாங்க. மந்திரங்களுக்கு அதே மாதிரி சில சக்திகளுக்கு கட்டுண்டு கட்டுறது கிடக்கிறது உண்மைதான். அதுதான் பெருந்தெய்வங்களே கிராணத்தில் கட்ட முடியும் அப்படின்றது உண்மை. அதனால தான் கிராணம் போது எல்லாரும் இறை வழிபாடு செய்யுங்க, வெளியே போய் சுற்றின்னு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. சரி, அப்போ இந்த குலதெய்வம் என்ன பண்ணும்? அழுமா, ஐயோ நம்ம குழந்தைங்க நம்மளை வந்து கும்பிட மாட்டேன்றாங்களே அப்படின்னு வருத்தப்படுதுங்க பற்றியா. அந்த வருத்தம் தான் நமக்கு சாபமாக நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க.